Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் ரமதான் முபாரக். போன வருஷம் வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணேன். இந்த டைம் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட முடியலை. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாகவே போயிட்டுருக்கா. ஸோ எதை பண்ணுறது அப்படின்னே வந்து எனக்கே புரியல. அந்தளவுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று வந்துட்டு நோன்பு, பசங்களுக்கும் ஸ்கூலு டைமிங் வந்து ரொம்ப மாற்றி மாற்றி எந்திரிக்கிறது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் உடம்புக்கும் முடியாத மாதிரி இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. டைமெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஸோ ஒரு த்ரீ வீக் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போயிட்டுருக்கு. என்னை பிடிச்சி என்கிட்ட என்னை நம்பி ஆர்டர் கொடுத்து எல்லாருக்குமே என்னோடய thanks சொல்லிக்கிறேன். எப்போவுமே வந்துட்டு உங்களுக்கு நான் ஹானஸ்ட்டாக இருப்பேன், அதையுமே இந்த இடத்துல நான் வந்து சொல்லிக்கிறேன். அண்ட் வந்துட்டு என்கிட்ட ஆர்டர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி வேணுமோ ஸோ அதே மாதிரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி சென்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வீட் ஃப்ளார்லேயோ இல்லை ராகி ஃப்ளார்லேயோ எதில் வேணும்னாலுமே கேளுங்க, நான் அதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி சென்ட் பண்ணுவேன். அப்புறம் என்னோடய மெனு லிஸ்ட் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதில் வந்து ஸ்டாண்டர்டாக நான் வச்சுருக்க மெனு லிஸ்ட்டுமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து கடல் பாசி வந்து கேரமலைஸ் கடல் பாசி தான் பண்ணலான்னு இருக்கேன். எப்போவுமே வந்து நோம்பில் வந்து இந்த கடல் பாசி வந்து எங்கள் வீட்டில் இருக்கும். சகீமோட ஃபேவரட் இது. ரோஸ் புட்டிங்க்கு அடுத்தது இதுதான் வந்து அவனுக்கு பிடிக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டு ஸோ அதை வந்து ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தில் போட்டு கேரமலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேரமலைஸ் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு ஒன் கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இப்படி எடுத்து போடுற மாதிரி கடல் பாசி சேர்த்துக்கலாம். என்கிட்ட இப்போ இல்லை, நான் வேறு பேக்கெட்லேருந்து அப்படி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். சுகர் வந்து நான் ஆல்ரெடி மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த சைடு வந்துட்டு நான் வந்து பஜ்ஜி தான் வந்து இன்றைக்கி செய்யலான்னு இருக்கேன். வாழைக்காய் பஜ்ஜி அண்ட் நன்னாரி சர்பத் வந்து நிறையா சப்ஜா சீடு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். குட்டிக்கு வந்து இன்றைக்கி பஜ்ஜி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பஜ்ஜி தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சமோசா வேணும்னா வெளில வாங்கிக்கலாம், அது வந்து என்ன தான் இருந்தாலும் டீப் ஃப்ரை பண்ணது தான் வந்து பிள்ளைங்க கேட்குதுவோம்.
அன்ஹெல்த்தியாக இருந்தாலும் நோன்பு வச்ச பிள்ளை ஆசைப்பட்டு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒன்று ரெண்டு அதில் தான் பண்ணி கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து வராத ஒரு விஷயமா இல்லை இந்த ஒரு அந்த சீக்கிரத்தில் வந்து வரலையா அப்படின்ட்டு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. நான் வாழைக்காய் சீச்சேன் அப்படின்னாக்கா அதில் வந்து பாதி வந்துட்டு அது ஏதோ ஒரு ஷேப்பில் வரும். அதுலேருந்து செலக்டடாக இருக்கிறத எடுத்து தான் நான் வந்து பஜ்ஜி போடுவேன். இது வந்து எனக்கு வந்து இன்றைக்கின்னு இல்லை, இத்தனை வருஷத்தில் என்றைக்குமே இது மட்டும் சரியாகவே வந்ததில்லை. ஒருவேளை இந்த சீக்கிறது தான் பிரச்சனையாக என்னவோ தெரியல. இதை செஞ்சுட்டு எங்கள் மச்சிகிட்ட இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணும்போது எங்கள் மச்சி கூட சொன்னாங்க, என்னென்னமோ வாங்கி வச்சுருக்க, இதில் ஒன்று வாங்கி வச்சா என்ன அப்படின்ட்டு. பட் தெரியல, இதுவே நான் வந்து நல்லதாக பார்த்து தான் வாங்கினேன். ஆனால் வந்துட்டு வேலூரில் வந்து ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இது சரியில்லையோ. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஏன் இது மட்டும் என்ன கொடுமை பண்ணுதுன்னு தெரியல. இல்லை நான் தான் அதை கொடுமை பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு ஷேப்பாக வரல, வந்த வரைக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்யறது தான் பஜ்ஜி அப்படின்னு முடிவு பண்ணி சீக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, இப்படி தான் பிஞ்சு பிஞ்சு வந்துட்டு இருந்துச்சு. நீயா நானா பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்துட்டு வந்த வாட்டத்தில் கத்தியை வச்சு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ வந்துட்டு இது வந்து என்னை ஜெயிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி போட்டுட்டு ஃபைனலாக நான் என்ன பண்ணிட்டேன்னா, மெல்லிஸ் மெல்லிசாக கத்தி, அதான் நைஃபை வச்சே வந்து வெட்டி எடுத்துட்டேன். எப்பா போதும்ப்பா உன் கூட நான் பட்ட பாடு அப்படின்ட்டு. ஸோ இந்த சைடு வந்து கேரமலைஸ் ஆகி அந்த கடல் பாசி நல்லா காஞ்சி இருந்துச்சு இல்லையா, அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பால் சேர்த்துட்டேன். சேர்த்து இப்போ இது ரெண்டுமே சேர்ந்து காஞ்சி வரட்டும், நம்ம வடிகட்டி அதை வந்து செட் பண்ண வச்சிடலாம். இதே மாதிரி உங்களில் எத்தனை பேர் செய்வீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நம்ம செஞ்சதை வந்துட்டு அப்படியே எடுத்து போய் வச்சாலும் நம்ம தான் சாப்பிடுவோம். ஆனால் வந்துட்டு அதை அழகழகான ஒரு செராமிக் ஐட்டத்தில் மாற்றி அதை வந்து கண்ணால் பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் விரும்பி சாப்பிடுவேன் அப்படிங்கிற கேட்டகரியில் இந்த இஃப்தார் டைமில் நான் வந்துடுவேன். எனக்கு வந்துட்டு அதை அழகழகாக மாற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் இப்போலாம் தோணுது, நம்ம தானே கஷ்டப்பட்டு கழுவ போகிறோம், இதிலே வச்சு சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு பக்கம் மனசு சொல்லிகிட்டே இருக்கும், கண்ணை முதல்ல பார்த்து ரசிக்கணும், அதுக்கப்புறம் வந்து நாக்கு சுவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இருக்கிற எல்லா பொருளையும் தேடி தேடி எல்லா பீங்கான் ஐட்டத்தையும் வெளில எடுத்துட வேண்டியது. இஃப்தார் முடிச்சிட்டு நம்ம வந்து ஷகருக்கு சமைக்கும் போது கிச்சனுக்குள்ளே வருவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். எல்லாத்தையும் கழுவி எடுத்து ஒரு பக்கம் அடுங்கங்காட்டியும் எப்பா போதும் போதும்னு ஆயிடுது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இருக்கிற எல்லா பாத்திரமும், அதாவது இஃப்தார் முடித்ததுக்கப்புறம் சகருக்கு ஒர்க் பண்ணும்போது தான் நமக்கு வந்து தெரியுது, இவ்வளோ விசில்ஸாக நம்ம வெளில எடுத்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்த்திங்கன்னா இந்த நாட்கள் எல்லாமே ஓடிட்டுருக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு. ஸோ ஃபைனலி வந்துட்டு பஜ்ஜி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. வாழைக்காய் பிஞ்சா என்ன, நமக்கு பஜ்ஜி தானே முக்கியம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து பஜ்ஜி மிக்ஸ் நம்ம எல்லாருமே செய்கிறது தான். அதனால் வந்து ரெசிபி நான் எதுவும் இதில் ஷேர் பண்ணல. மேஜர் குவான்டிட்டி வந்துட்டு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சம் கலருக்காக, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் கட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை டிப் பண்ணி ஆயிலில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா வாழைக்காய் பஜ்ஜி வந்துடும் இல்லையா? ஸோ இவ்வளோ தான் ரெசிபி. ஃபைனலி வந்துட்டு வாழைக்காய் வந்து பொரித்து எடுத்தாச்சு, வாழைக்காய் பஜ்ஜி. ஸோ நான் வேறு எதுவும் வந்துட்டு செய்யலை, இவ்வளோ தான் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ இது கூட வந்துட்டு வீட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. என்ன ஒன்று, இஃப்தாருக்கு செய்யறது மட்டும்தான் என் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பர்சன் கிடையாது நான். ஸோ ஏதாவது ஒன்று ரெண்டு ரெசிபி வந்து ட்ரை பண்ணுவேன், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்பேனே தவிர ஸோ இஃப்தாருக்கு வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுறது மட்டும்தான் வேலை அப்படின்ட்டுலாம் இருக்க மாட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்க வந்து நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என் பிள்ளைங்க குறை சொல்லாது, சாப்பிடும். இன்றைக்கி என்னால் முடியல தங்கம், வெளியில் வாங்கிக்கலாமான்னு கேட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்ட்டு சொல்கிற பிள்ளைங்க தான். ஆனால் நான் செஞ்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனாலேயே வந்துட்டு எந்திரிச்சு வந்து செஞ்சு கொடுப்பேன். போன வருஷம் இந்த நேரம்லாம் வந்துட்டு சவுதியில் போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட் நாள் விலாகு, செகண்ட் நாள் விலாகுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து விலாகு போட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஹபி வந்து கூட இருந்தாங்க, நிறைய நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு எல்லாத்தையுமே ஒண்டியாக தான் மேனேஜ் பண்ணுறேன். எல்லாரும் பண்ணுறது தான், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா எனக்கு இப்போ ஆட் ஆனது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பழக்கம் இல்லை இல்லையா? ஸோ ஆர்டர்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அண்ட் வந்துட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் இருக்கா பார்த்து வாங்குறதா இருக்கட்டும், அண்ட் வந்து ரெடி பண்ணுறது, கொரியர் போடுறது, மேனேஜ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புதுசாக ஆட் ஆன வேலைகள் வந்துட்டு கொஞ்சம் இருக்கிறதுனால இதையும் அதையும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஆளாக பார்க்கறது வந்து கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்காக தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லாமே பழகிடும் அப்படின்ட்டு நம்மளும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்போம். நம்மளும் ஸ்போர்ட்டிவாக இருக்கிறோம், நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் ஸ்போர்ட்டிவாக வச்சுப்போம். அதுதான் நம்ம கேரக்டர். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. அங்கே எங்கள் மச்சி வீட்டிலேருந்து அவங்க செஞ்ச ரெசிபி இங்கே வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து அவங்களுக்கு அங்கே நம்ம ஷேர் பண்ணியாச்சு அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அது ஒரு நிறைவான ஒரு ஃபீல் வந்துடுது இல்லையா? ஸோ ஒரு ஐட்டம் தான் நான் பண்ணியிருந்தேன். கஞ்சி வந்து பள்ளிவாசல்லேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ மச்சி வீட்டிலேருந்து கொஞ்சம் வரவும் அப்படியே சேர்த்து சாப்பிடும்போது அதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்க மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்துடுது. இவ்வளோ செஞ்சுட்டு மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டியே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் வந்து செட் ஆகட்டும்னு ஃப்ரிட்ஜில் வச்சேன். வச்சுட்டு என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடல் பாசி செஞ்சதையே வந்து மறந்து போயிட்டேன்.
அந்த அளவுக்கு எனக்கு ஞாபகமே வரல, கடல் பாசியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்துட்டு ஃப்ரூட்ஸ்க்கு வந்து ஆப்பிளும் அண்ட் கிரேப்ஸும் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜூஸ் வந்து நல்லா சில்லுன்னு ரெடியாக இருந்துச்சு. ரெண்டு பேருமா சேர்ந்து வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி நோம்பும் திறந்துட்டோம். அப்போ வரைக்கும் கூட அந்த கடல் பாசி வந்து எனக்கு ஞாபகம் வரல. யாரெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒன் ஆர் டூ டைம் சவுதிலேயே இந்த மாதிரி நடந்திருக்கு. ஜெல்லிலாம் செஞ்சு வச்சுட்டு அப்படியே மறந்துடுவேன். நோம்பெல்லாம் திறந்து முடித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இஃப்தாரில் ஞாபகம் வரும், ஏய் சகிமா ஜெல்லிலாம் செஞ்சு வச்சேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நல்லா இருக்குமா உங்கள் கதை அப்படிமா. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நடந்துச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு டேய் சகிமு அம்மா வந்து கடல் பாசி செஞ்சேன்டா அப்படின்ட்டு சொன்னேன். நல்லா இருக்குமா உங்கள் கதை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எடுத்து சாப்பிட்டோம். சின்ன குட்டி எங்கேன்னு பார்ப்பீங்க. சின்ன குட்டி வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸாம் நடக்குது. ஸோ அவங்க டியூஷனும் போயிட்டாங்க. அவங்கள வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீ வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரே அடம் தான், என்னையும் எழுப்பி விடுங்க நானும் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்துட்டு அவனுக்கு வந்து சரியாக வருமா அப்படின்ட்டு தெரில. ஏன்னா எக்ஸாம் முடியட்டும் அதுக்கப்புறம் நீ வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட இஃப்தார் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வந்து சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ஸோ நீங்கள்லாம் வந்துட்டு இஃப்தாருக்கு என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் வந்துட்டு கடல் பாசி வச்சுருந்தேன்டா அப்படின்ட்டு எடுத்து வந்து அதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிட்டோம். ஹபியும் நோன்பு வச்சுட்டு அங்கே வந்து டயர்டாக படுத்துட்டு அப்படியே பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆர்டர்ஸ் இருந்துச்சு, அதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை கடைன்னு வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்துட்டு ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய நிறைய சாக்லேட்ஸ் எல்லாமே போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெளியூருக்கெல்லாமே இவ்வளோ ஆர்டர்ஸ் பண்ணிட்டோமே, இன்னும் வந்துட்டு நம்ம ஊர்லேருந்து எந்த ஆர்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம சிதம்பரத்து ஆர்டருமே, அதாவது எங்கள் ஏரியா ஆர்டருமே ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த பேட்சை வந்து செட் பண்ணிவிட்டு அதை வந்து ஓடிஜியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் வந்து அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மக்கிட்ட வந்துட்டு கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ, அவங்க கஸ்டமர்னு நான் சொல்ல மாட்டேன், நம்மளோட ஃபேமிலி, நம்ம செல்லம் டிப்ஸ், அதாவது சிட்டி ஃபேமிலியிலேருந்து இப்போ டெய்லி விலாக் பை ஃபாத்திமா இந்த சேனல் வரைக்கும் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்த எல்லாருமே வந்துட்டு ஃபாலோவர்ஸ் சொல்கிறத விட என்னோடய ஃபேமிலின்னு சொல்லலாம். ஸோ என்னோடய ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னியில் எல்லாருமே வந்து கூட இருந்திருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அவ்வளோ அழகாக வந்து ஷேர் பண்ணுறீங்க. ஆனால் ஒன்று என்னென்னா, எனக்கு வந்து கால் பண்ணால் என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய நிறைய கால்ஸ் வருது.
எல்லாரோடையும் பேசலை அப்படின்ட்டு யாரும் கோச்சிக்காதீங்க. என்னால் வந்து கால்ஸ் வந்து சுத்தமாக எடுக்க முடியாது. ஏன்னா வந்து கால் பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாக்கா ஸோ ஸ்லோவாகிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய கால்ஸ் வருது, அதனால் என்னால் எடுக்க முடியாது. நீங்கள் என்ன என்கிட்ட சொல்லணும்னு நினச்சாலுமே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் மெசேஜ்க்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ஆர்டர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆனால் ப்ளீஸ் ப்ளீஸ் வந்து கால் வந்து பண்ணாதீங்க. ஸோ கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எடுக்க முடியலை. எல்லாருமே வந்து என் மேலே வச்சுருக்க அன்போடு தான் வந்து கால் பண்ணுறீங்க. எனக்கு அது புரியுது. இருந்தாலும் எல்லா கால்ஸுமே வந்து அட்டன் பண்ண முடியல. ஸோ கோச்சிக்காதீங்க. மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வந்துட்டு இப்போ விலாக் பார்ப்போம். ஸோ இதுதான் வந்துட்டு டார்க் சாக்லேட்டில் டார்க் சாக்லேட் வந்து மேலே போட வேணான்னு சொல்லி கேட்ட எங்கள் ஊருக்குள்ளே வந்த ஒரு ஆர்டர் இது. ஸோ அதையுமே வந்து டக்குன்னு முடிச்சு ஒரு எட்டு மணி மாதிரி அதையும் கொடுத்து விட்டுட்டேன். ப்ரௌனி சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு நான் வந்து சகருக்கு சமைக்கிறதுக்காக தான் வந்திருந்தேன் கிச்சனுக்கு. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்துட்டு மந்தி பிரியாணி தான் வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். இவ்வளோ ஈஸியாக அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து நினைப்பீங்க இந்த வீடியோவை முடிக்கும்போது. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் போனால் தான் வந்து அரேபியன் மந்தி சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு தாட் போயிட்டு நம்மளே செய்யலாம்ப்பா வீட்டில், நான் செஞ்சு கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மசாலா வந்து அப்படி இருக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு நான் முதல்ல வந்து ஒரு மூணு நாலு வெங்காயம் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக நான் வந்து முதல்ல நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் வந்து நான் ஒரு மூணு வெங்காயம் முட்டைக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை வந்து பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் பொடுசாக கட் பண்ணிக்கணும். அண்ட் வந்து ஒரு ட்ரை லெமன். இன்றைக்கி வந்து நான் ருமி பிளெண்ட்ஸோட மந்தி மசாலா வச்சு தான் வந்து மந்தி பண்ண போகிறேன். இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும், இதுக்கு வந்து வேறு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். ஸோ ஈஸியாக உங்களுக்கு நான் எப்படி பண்ணணும்னு காமிக்கிறேன். இது வந்துட்டு எங்கள் மச்சி தான் வந்து ரெடி பண்ணுறாங்க இல்லையா, நான் ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து நீங்கள் நம்பி வாங்கலாம், என்னை நம்பி வாங்கலாம். நான் நல்ல விஷயமா இருந்தால் மட்டும்தான் உங்களோட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைப்பேன். எந்த ஒரு கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம வீட்லேயே பார்த்து பார்த்து வந்து ஹோம்மேடாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து வாங்கி தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல விஷயத்த வாங்கி நம்மளும் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மசாலாவை வந்து ட்ரை பண்ணுங்கள், நம்பி வாங்குங்க, நல்லாயிருக்கும். அண்ட் வந்து நான் எப்படி செய்யணுங்கிற ஃபார்முலா வந்துட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக காமிப்பேன். ஸோ இது வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தானா செல்லம் மந்தி செய்யறது அப்படின்ட்டு நீங்களே வந்து கமெண்ட்ஸில் கேட்பீங்க, அவ்வளோ ஈஸியாக இருக்கும்.
அண்ட் டேஸ்ட்டுமே வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட்டு ட்ரை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாமே கட் பண்ணி இங்கே எடுத்து வச்சுட்டேன். அரை கிலோ அரிசி வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இங்கே பிரியாணி அதாவது மந்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதே அரிசியை வந்து கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு பாட்டு வச்சுருக்கேன் இல்லையா பிரியாணி செய்யறதுக்கு, அதாவது மந்தி செய்யறதுக்கு. அதில் வந்துட்டு ஒரு எண்பது எம்எல் ஆயில் சேர்த்துருக்கேன். அண்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க, மஸ்ட்டு, நல்லாயிருக்கும், வாசம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நீல வாக்கில் ஒரு நாலு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சின்ன சின்ன வெங்காயம். ஸோ அதை வந்து நல்லா பொன்னிறமாக செவக்க விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த சைடு வந்துட்டு இது ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம வந்துட்டு அங்கே வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே வந்து அரை கிலோ அரிசி நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அண்ட் வந்து ஒரு அரை கிலோக்கு மேலேயே வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு பல் பூண்டை வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா ஃபெயினாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் ருமி பிளண்ட்ஸோட மந்தி மசாலா அதுவுமே எடுத்து வச்சாச்சு. இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து நம்ம பாதாமும் வறுத்து எடுத்துக்கலாம். பட் வந்துட்டு நான் மறந்துட்டேன், இப்போ போடணும்னு நினச்சேன், இன்னும் கொஞ்சம் வெங்காயம் செவக்கட்டுமே நினச்சி விட்டேன், அதோட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஓடிஜியில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து இதோடு சேர்த்தே வறுத்துக்கோங்க. இது கூட ட்ரை கிரேப்ஸு கூட வறுத்து எடுத்துக்கலாம், அதெல்லாம் உங்களோட விருப்பம் தான். பட் நான் வந்துட்டு இன்றைக்கி வெங்காயம் மட்டும் இதில் வறுத்து எடுத்துக்கிட்டேன். சரி, இந்த எண்ணெயிலே நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த புதுசாக கட் பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரொம்பவே வந்து இதெல்லாம் கலரே மாறக்கூடாது. அந்த ஆயில் வந்து இந்த கலர்லேயே இருக்கும்போது தான் நமக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா வந்து வெளுப்பான நிறத்தில் இருக்கும், ஒரு ஹாஃப் ஒயிட் கலரில். நம்ம வந்து ரொம்ப வந்து கருக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரைஸ் வந்து கலர் மாறிடும். அதனால் ரொம்ப வந்துட்டு கருக்கிடாதீங்க. நம்ம இந்த மாதிரியே வதக்கி விட்டுக்கலாம். அந்த ட்ரை லெமன் வந்து கண்டிப்பாக ஒன்று சேர்த்துக்கோங்க. அரை கிலோ அரிசிக்கு ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே சேர்த்து வதக்கிட்டுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்தாச்சு. இது எல்லாமே லேசாக வதங்கி பச்சை வாசம் வந்து மாறட்டும். மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் சிக்கன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட அந்த ஒரு ஸ்பெஷலான மசாலா இருக்கு இல்லையா, மந்தி மசாலா, அதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். சிக்கன் பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த லெக்கோடு சேர்த்து அந்த பீஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்து வர சொல்லியிருந்தேன். இந்த மந்தி செய்யணுன்னே சொல்லிவிட்டு இதே மாதிரியே வந்து கட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். ஸோ இந்த பீசஸில் வந்து இடைக்க இடைக்க ரெண்டே ரெண்டு கோடு மட்டும் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கனை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் மந்தி மசாலா சேர்த்துடலாம். மந்தி மசாலா வந்து நிறைய போடணும்னு தேவையில்லை. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அரை அரை கிலோ மந்தி செய்யறதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இதில் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அவங்க கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ளேவர் வந்துட்டு வேறு லெவல் அப்படின்ட்டு தான் சொல்லணும். நம்ம வந்து போட்ட உடனே நமக்கு அந்த மந்தியோட ஃபீல் வந்துடும். இந்த மசாலா சிக்கன் இல்லை, சிக்கன், மட்டன், பீஃப் எதில் நீங்கள் மந்தி பிரியாணி செய்ய போகிறீங்க அப்படின்னாலுமே இந்த ஒரே மசாலா தான். இந்த மசாலா செய்யும்போது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்பவே ஸ்டாண்டர்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்துட்டு இப்போ மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து ரெண்டு சைடும் அப்படியே பரட்டி போட்டு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே வேக விட்டுக்கிறேன். சிக்கன் வந்து கொஞ்சம் இந்த எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறம் இதோட வந்து கரெக்டாக நான் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அரிசியோட பதத்தை பொறுத்து தண்ணி கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு சிக்கன் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தண்ணியிலே வந்து பாயில் ஆகிட்டுட்டோம். ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சிக்கனை மட்டும் தனியாக வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அரிசி ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசியை வந்துட்டு அடுப்பை அப்படியே சிம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஸோ அதில் வந்து இந்த தண்ணியோடு சேர்த்துருங்க. இதில் வந்து மேஜி, அதாவது சிக்கன் ஸ்டாக், அது எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ அவங்க கொடுத்துருக்க மசாலா மட்டுமே போதும். இந்த சைடு வந்து நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆற விட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மந்தி மசாலா சேர்த்துருக்கேன். இதில் வந்து காஷ்மீரி மிளகாய் கலருக்காக வேண்டி காஷ்மீரி மிளகாய் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில். அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெச்சப் இருக்கு இல்லையா, அது வந்து ஆப்ஷன் தான், வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு டேஸ்ட் ஒன்று வரும், நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த சைடு வந்துட்டு நல்லா அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சகில் குட்டியெல்லாம் வந்து கிச்சன்லேயே வந்து அட்டண்டன்ஸை போட்டாங்க, இது எப்போ ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வந்து எங்கள் எங்கள் மச்சி வீட்டில் மந்தி செஞ்சாங்க அப்படின்னாலே வந்துட்டு அவன் அங்கே ஓடி போயிடுவான். ஸோ இப்போ வந்து அதே ரெசிபியை நான் இங்கே செய்கிறேங்கும்போது அவ்வளோதான், கிச்சன்லேயே தான் சுற்றி சுற்றி வந்து நின்றுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு, பட்டரோ இல்லை ஆயிலோ உங்களோட விருப்பம் தான். இந்த சிக்கனை வந்துட்டு அப்படியே நம்ம ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஓடிஜியில் வைக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஓடிஜியில் வச்சு எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் மாதிரி. பட் நான் வந்து இந்த தவாலேயே வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துருவேன். எனக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியான வேலையாகவும் இருக்கும். இன்னொன்று சிக்கன் வந்து நல்லா நமக்கு வந்து தண்ணியிலே வேக வச்சு எடுத்த சிக்கன் அப்படிங்கிறனால தவாலேயே வந்துட்டு சூப்பராக கிரில் ஆகி வந்துடும்.
இந்த பக்கம் நான் இதெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கும் போதே சின்ன குட்டி வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து வெசில் வாஷிங் பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருந்தாப்புல. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. எப்பவும் வந்து கேட்க மாட்டான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் ஈவினிங்லேருந்தே வந்து கொஞ்சம் இந்த கேக்கு அது இதுன்னு பிஸியாக இருந்ததெல்லாம் பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறமும் நீங்கள் குக் பண்ணுறீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனாகவே வந்து நின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அவன் அந்த கேட்டதும் அது செய்யறதுமே வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு பக்கம் வந்து பிள்ளை வந்து நம்மளை வாட்ச் பண்ணியிருக்கான் பாரேன் இவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பெரிய குட்டி எதையுமே கண்டுக்காது, என்னவோ பண்ணுங்க சாப்பாடு ரெடி ஆனால் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருப்பான். இவன் வந்து சுற்றி சுற்றி என்னைய சுற்றி சுற்றியே வந்துட்டு இருப்பான். வீட்டுக்கு ஒரு பிள்ளை எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இவன் வந்து அப்படியே வந்து என் ஹபி மாதிரி, ஹபி இப்படி தான் நான் சின்ன பிள்ளையில இருப்பேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இவனை பார்க்கும்போது அதுதான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு நல்லா நம்மளோட மந்தி வந்து சூப்பராக வந்து புழுங்கி வந்துருந்துச்சு மந்தி ரைஸ். அதில் வந்துட்டு நான் சிக்கன் வந்து கிரில்லான சிக்கனை என்ன பண்ணேன்னா அழகாக மேலே அடுக்கிட்டு அதில் வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், அதை வந்துட்டு அழகாக வந்து தூவி விட்டுட்டேன். இது கூட வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம பாதாம் அதெல்லாமே ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அப்படி மேலே போட்டு இல்லைன்னா சர்வ் பண்ணும்போது வச்சு சர்வ் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே தம் ஆகட்டும், ஒரு ஃபியூ மினிட்ஸ். நல்லா தண்ணிலாம் வந்து வற்றி வரும்போது தான் நீங்கள் வந்து தம் போடணும். அதாவது சிம் ஃப்ளேமில் வச்சிங்கனாலே போதும், அதுவே வந்துட்டு நமக்கு செட் ஆகி வந்துடும். ஃப்ளேம் மட்டும் ரொம்ப ஹையில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு வச்சுட்டேன். சின்ன குட்டி வந்துட்டு எனக்கு இங்கே ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்துச்சு இல்லையா, ஸோ அது ஹெல்ப் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நான் ஒருக்கு அதை வாஷ் பண்ணி ஸோ கவுத்துட்டு அப்படியே வந்து கிச்சனையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு இது வந்து அப்படியே நல்லா புழுங்கி ஒரு ஆவி வந்து வரும். அதுதான் வந்துட்டு நம்ம தம் ஆஃப் பண்ணுறதுக்கு கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். இது வந்து ரொம்ப வெயிட்டான பாத்திரம் அப்படிங்கிறனால நான் கீழே வந்து தோசை தவா எதுவுமே கொடுக்கல. நீங்கள் வந்து தம் போடும்போது உங்கள் பாத்திரத்தை பொறுத்து நீங்கள் கீழே வந்து தோசை தவா வச்சு அது மேலே வந்து பிரியாணி சட்டியை வைங்க. ஸோ இதை செஞ்சிட்டே இருக்கும் போதே பார்த்திங்கன்னா நான் வந்து க்ளீனிங்கும் அப்படியே முடிச்சிட்டேன். கையோட கையை தொடச்சி எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு ஃபியூ மினிட்ஸில் நான் சொன்னேன் இல்லையா கும்முன்னு வந்து ஒரு ஆவி வரும் அப்படின்ட்டு, ஸோ அது வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட மந்தி வந்து ரெடி. எவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபியாக இருக்குது இல்லையா. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மசாலாவை வாங்கி. இந்த மசாலாவில் ஆர்டிஃபிஷியலான food colour and chemical and வந்துட்டு எந்த ஒரு எசன்ஸ் எதுவுமே கிடையாது. ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மசாலா வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மசாலா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் வந்து எங்கள் மச்சி தான் வந்து மெசேஜ் எல்லாமே ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கேட்கணுமோ கேளுங்க, அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.
அண்ட் வந்துட்டு ரைஸ் எல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட் படி நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும். இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மந்தி ரைஸ் வந்து நம்ம செஞ்சிடலாம். என்னோடய சமையல் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. அண்ட் வந்துட்டு இப்போ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கிடைச்சதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி சொல்கிறீங்க, அக்கா உங்களோட ஈஸியான சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதோ ஒரு ஈஸியான ஒரு மந்தி பிரியாணியோடு வந்திருக்கேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ட்ரைலேயே உங்களோட மந்தி ரெசிபி சூப்பராக இருக்கும். எப்படி செஞ்ச அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கேட்பாங்க, அந்த லெவலுக்கு இருக்கும். சர்வ் பண்ணும்போது அந்த வறுத்த வெங்காயத்தை அப்படி மேலாக தூவி விட்டு அந்த பாதாம்லாம் அப்படியே எடுத்து மேலாக போட்டு அந்த சிக்கனோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவல் இருக்கும். நான் மந்தி மசாலா பற்றி ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்பயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெசிபியாக செஞ்சு காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஈஸியான மெத்தேடில் உங்கள் கூட ஒரு நல்ல ஒரு ரெசிபி கொண்டு வந்து சேர்த்துருக்கேன்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த மசாலா வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அருமையாக இருக்கும், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரமதானுக்கு வந்து நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நாலு பாக்கெட் வாங்குனீங்க அப்படின்னாக்கா எனி மசாலா, மந்தி மசாலா இல்லை பிரியாணி மசாலா எது வாங்கினாலுமே நீங்கள் கேட்குற மசாலா, பிரியாணி மசாலாவோ மந்தி மசாலாவோ ஒரு பாக்கெட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அண்ட் வந்துட்டு ரெண்டு பாக்கெட் வாங்குறவங்களுக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு வாயோடு முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா இல்லை, முடியாது போல். நான் வந்துட்டு இதை நல்லா சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நான் வந்துட்டு நோன்பு வைக்க போகிறேன். ஸோ இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு, இன்றைக்கான விலாக் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் வந்து கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா நிறையா லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனி இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த ஒரு விலாகில் சந்திக்கலாம். ப்ரௌனிஸ் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து மசாலா வேணும் அப்படின்னாக்கா மச்சியோட நம்பரை வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து லீவுங்கிறதுனால இந்த குட்டிங்க போட்ட ஆட்டம் வந்து ஓவர் தான். ஸோ எல்லாம் வந்துட்டு ஒரே சீராக சகர் வச்சுட்டு படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.